இந்த கதையை பார்த்த பிறகு நீங்கள் தேவையில்லாத கவலையை விட்டுவிட்டு எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்பதை இந்த வீடியோ உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஒரு சமயம் ஒரு அரசன் தன் நாட்டில் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தான். இதில் நாடு முழுவதிலும் இருந்து கலைஞர்கள் தங்களோட திறமைகளை காட்ட அழைக்கப்பட்டாங்க. அந்த கலைஞர்களில் ஒரு மந்திரவாதியும் தனது திறமையை காட்ட வந்தார். ஆனால் இந்த மந்திரவாதிக்கு முன் பல மந்திரவாதிகள் வந்து தங்களோட மந்திரங்களை காட்டினாங்க. இப்போது ராஜாவிடம் என்ன மந்திரம் காட்டுவது என்று இந்த மந்திரவாதிக்கு கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டுச்சு. பிறகு அவர் வேறு ஏதாவது டிஃபரெண்டா காட்ட முடிவு செஞ்சாரு. அதனால் ராஜாவும் மற்றவர்களும் ஆச்சரியப்படுவாங்கன்னு நினைத்து அவன் தன் மந்திரத்தால அரசரோட கிரீடத்தை மறைய செய்தான். இதனால கிரீடம் இல்லாத மன்னனை பார்த்த மக்கள் அனைவரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் கிரீடத்துடன் கம்பீரமாக இருந்த அரசர் அதை தனக்கு அவமானமாக கருதினார். இதனால் கோபமடைந்த மன்னர் மந்திரவாதியை கைது செய்து ஏழாவது நாளில் மரண தண்டனை விதிக்க உத்தரவிட்டார். மந்திரவாதியின் மனைவி இந்த செய்தியை கேட்டவுடன் சிறையில் இருக்கக்கூடிய தன் கணவனை பார்த்து கதறி அழுதாள். ஆனால் மந்திரவாதி மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தார். அவர் மனைவிக்கு ஆறுதல் சொல்லி, இன்னும் ஆறு நாட்கள் இருக்கு, நீ ஏன் அழுகிறாய்? இந்த ஆறு நாட்களை மகிழ்ச்சியாக செலவிடுங்கள், ஏனென்றால் இந்த ஆறு நாட்களில் எதுவும் நடக்கலாம் என்று கூறினார். கணவரின் மரண தண்டனை செய்தியை கேட்டு பைத்தியம் பிடித்தது போல் மனைவி உணர்ந்தாள். இதனால் அவள் தினமும் வருவாள். மந்திரவாதியும் அவளிடம் பயப்பட வேண்டாம், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வந்தார். இறுதியில் மரண தண்டனை நாள் வந்தது. மந்திரவாதி சோகமாகி அழ ஆரம்பித்தான். அவன் அழுகைக்கான காரணத்தை அரசன் கேட்டான். நான் மரணத்திற்கு பயப்படவில்லை, ஏனென்றால் ஒரு நாள் அனைவரும் இறக்க வேண்டும். ஆனால் நான் அழுவது எதற்காக என்றால், நான் இறந்தால் பெரிய இழப்பு ஏற்படும். நான் கடந்த சில வருடங்களாக ஒரு கலையை கற்று வருகிறேன். நான் என் குதிரையை கடந்த இரண்டு வருடங்களாக பறக்க கற்றுக் கொடுத்தேன். அடுத்த ஒரு வருடத்தில் என் குதிரை முழுமையாக பறக்க கற்றுக்கொண்டிருக்கும். ஆனால் இப்போது நான் இறக்கப் போகிறேன். என் மரணத்துடன் அந்த கலையும் முடிவுக்கு வரும். என் குதிரையால் பறக்க கற்றுக்கொள்ள முடியாது. அதனால் தான் நான் அழுகிறேன் என்று சொன்னான் அந்த மந்திரவாதி. பறக்கும் குதிரையை கேட்ட அரசன் நினைத்தான், என்னிடம் ஒரு பறக்கும் குதிரை இருந்தால் நான் குதிரையில் பறப்பேன். போரில் என்னை யாராலும் வெல்ல முடியாது. நான் உலகம் முழுவதும் பிரபலமடைவேன் என்று ராஜா ஆசைப்படத் தொடங்கினார். அரசன் உடனே மந்திரவாதியிடம், உனக்கு இன்னும் ஒரு வருடம் அவகாசம் தருகிறேன். ஆனால் நீ அந்த பறக்கும் குதிரையை என்னிடம் கொடுக்க வேண்டும் என்றான். ஐயா, அந்த பறக்கும் குதிரையை உங்களிடம் மகிழ்ச்சியோடு கொடுக்கிறேன் என்றான் அந்த மந்திரவாதி. அந்த குதிரையால் பறக்க முடிந்தால் நான் உன்னை விடுவித்து உனக்கு பரிசுகளையும் தருகிறேன் என்று அரசன் கூறினார். ஆனால் அந்த குதிரை பறக்க முடியாவிட்டால் நான் உன்னை தூக்கிலிடுவேன் என்றார். மந்திரவாதி இதற்கு ஒத்துக்கொண்டு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போனான். மந்திரவாதியின் வீட்டில் அவர் இறந்திருப்பார் என்று எல்லோரும் நினைத்து அழுதுகிட்டு இருந்தாங்க.
ஆனால் மந்திரவாதி உயிருடன் இருப்பதை பார்த்த அனைவரும் ஆச்சரியப்பட்டாங்க. முதலில் அவரது குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் மந்திரவாதி தனது குடும்பத்தினரிடம் நடந்த முழு விஷயத்தையும் சொன்ன பிறகு அவரது மனைவி சோகமடைஞ்சாங்க. ஏனென்றால் அது பறக்கக்கூடிய குதிரை இல்லை என்று அவளுக்கு தெரியும். பின்னர் ஒரு வருடம் கழித்து ராஜா மந்திரவாதியை தூக்கிலிடுவார் என்று வருத்தப்பட்டாள். ஆனால் மந்திரவாதி தனது மனைவியிடம், ஒரு வருடம் என்பது மிக நீண்ட காலம். இந்த ஒரு வருடத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று நமக்கு தெரியாது என்றார். எனவே எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் இந்த தருணத்தை அனுபவிப்போம் என்றார். ஆறு மாதங்களுக்கு பிறகு ராஜா திடீரென்று இறந்தார். ராஜா இறந்த மூன்று மாதங்களுக்கு பிறகு குதிரை இருந்தது. இப்போது ராஜாவோ குதிரையோ உயிருடன் இல்லை. மந்திரவாதி இப்போது முழுவதுமாக சுதந்திரமாக இருந்தார். இப்போது இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டு வாழ்க்கை பாடங்கள் இருக்கின்றன. முதல் பாடம் என்னவென்றால், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதற்கான தீர்வு இருக்கிறது. நாம் அதை கண்டுபிடிக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பயப்பட வேண்டாம். ஒருபோதும் மனதை விட்டு விடக்கூடாது. கடைசி மூச்சு வரை முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. இரண்டாவது பாடம் என்னவென்றால், இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து உங்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலம் ஒரு நிச்சயமற்றது. அடுத்த கணத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பது யாருக்கும் தெரியாது. அப்படியானால் ஏன் நம் எதிர்காலத்தை பற்றி நேர்மறையாக சிந்தித்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது? சில நேரங்களில் பிரச்சனைகள் காலப்போக்கில் தானாகவே சரியாகும். சில சமயங்களில் பிரச்சனைகள் நமது முயற்சிகளால் சரியாகும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமது எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையுடன் இருப்பது மற்றும் தற்போதைய இந்த தருணத்தை சந்தோஷமாக அனுபவிப்பதுதான்.